யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு புள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் skin டிசீஸ், தோல் நோய்களுக்கான ஒரு புள்ளியை நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ இந்த தோல் நோய் அப்படிங்கிறது வந்துட்டு வழக்கமாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ரசாயனம், அந்த ரசாயனம் கலந்துருக்கிறனால தான் நமக்கு வந்துட்டு ஒரு ஒவ்வாமை அலர்ஜியாக வந்து மாறி நமக்கு வந்து தோல் நோய்கள் வந்து உண்டாகுது. இதை வந்து தொடக்கத்திலே நம்ம வந்து கவனிச்சிக்காமல் விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உடலெங்கும் பரவிட்டு தொடர்ந்து வந்து அரிப்புகள் ஏற்படுது. அதனால வந்து தோலினுடைய நிறம் வந்து மாறுது. இந்த தோல்களினுடைய நிறம் மாறுவதை வந்துட்டு நாம் வந்து தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் முதல்ல வந்துட்டு எந்த ரசாயன உணவை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அதை வந்து நிப்பாட்டிட்டு ரசாயனம் இல்லா உணவுகளை வந்து நாம் வந்து சாப்பிட்றதுக்கான முயற்சியை வந்துட்டு முதல்ல எடுக்கணும். அதனை தாண்டி வந்துட்டு நாம் வந்து பல்வேறு மருத்துவ முறைகளை வந்து நாம் வந்து கையாண்டுட்டு இருப்போம் ஏற்கனவே. அந்த மருத்துவ முறைகள் எல்லாம் வந்துட்டு பலருக்கும் வந்து பயனை தந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு எளிய முறையில் சில பயிற்சிகளை செய்து வரும் பொழுது வந்துட்டு உங்களுக்கு வந்து அது வந்து சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு புள்ளியை நாம் பார்க்க இருக்கிறோம். காலையில் ஒரு 6 மணி போல் எழுந்திரிச்சிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 5 விரல்களை எடுத்துட்டு அதில் ஒரு விரல் சுண்டு விரல் இருக்குது. இந்த சுண்டு விரலை அப்படியே எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஒரு புள்ளியை வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நம்முடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அலர்ஜி, ஒவ்வாமை வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு மாற ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம 2 விரல்கள்லையுமே நாம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துட்டு இப்படி கை வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு தொடர்ச்சியாக ஒரு 2 நிமிடங்கள் வந்துட்டு இதை வச்சுருக்கணும். வைத்த பிறகு வந்துட்டு நம்ம வந்து எடுத்துட்டு திரும்பவும் வந்துட்டு ஒன்றா சேர்த்து வச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு ஒரு 2 நிமிடங்கள் வரைக்கும் வச்சுருக்கணும். இது போல் வந்துட்டு ஒரு 4 முறை இதை வந்து செய்திடணும். செய்துட்டு வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு 15 நிமிடங்கள் மூச்சு பயிற்சி நாம் வந்துட்டு செய்துட்டு வரணும். நாம் ஒரு வாரத்திலிருந்து ஒரு 8 வாரங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும் பொழுது நமக்குள்ளே வந்துட்டு அந்த தன்மை தோலில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வாமை படிப்படியாக நமக்கு வந்துட்டு மாறிக்கிட்டு வர்றதை வந்து உணர முடியும். இந்த பயிற்சியை வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நமக்கு பெரிய மாறுதலை உண்டாக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ தோல் நோய் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே நுரையீரல்லையும் அந்த பாதிப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அப்போ நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு, கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு, அதுக்கப்புறம் வந்துட்டு மண்ணீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு, ரத்தத்தில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து தோல் நோயை வந்துட்டு உண்டாக்கும். அந்த தோல் நோயிலிருந்து நாம் விடுபடுறதுக்கு வந்துட்டு அந்த புள்ளியை செய்யணும். அதோடு வந்து பார்த்திங்கனாக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த புள்ளியை வந்துட்டு நாம் வந்து செய்யணும். இந்த சுண்டு விரலுக்கு மோதிர விரலுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த புள்ளியை நம்ம செஞ்சுக்கிட்டு வரணும். இதை கடைசியாக வந்து செஞ்சுட்டு விட்டோம்னா போதும். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, பெரிய மாற்றம் நிச்சயமாக உண்டாகும். ரசாயனம் கலந்த சோப்புகளை வந்து பயன்படுத்துறது வந்து நாம் வந்து தவிர்க்கணும். இயற்கையான முறையிலான சோப்புகளை பயன்படுத்தணும். அல்லது நாம் வந்துட்டு சீயக்காய் அல்லது அரப்பு, இந்த ரெண்டில் வந்து ஏதாவது ஒன்றை எடுத்து நாம் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இதை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய தோலினுடைய நிறங்கள் மாற ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது மிகவும் நல்லதாக இருக்கும். அரிப்புக்குரிய பொருள்களை வந்துட்டு தவிர்த்துட்டு கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா மிக விரைவில் வந்து இந்த தோல் நோய் என்னும் ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.